வருண், அண்ணாமலை என் மண் என் மக்கள்னு பாத யாத்திரை போய்கிட்டு இருக்காரு.
ம்.
கன்னியாகுமரிக்கு போயிருக்காரு. கன்னியாகுமரியில மோடிலாம் கலந்துகிட்டாரு தெரியுமா?
மோடி கலந்துக்கிட்டாரா? அமித்ஷா தொடங்கி வச்சாரு, ஓகே. இது நான் பார்க்கலையே.
மோடி முடிவுல வருவாங்கங்கிறாங்க. இது வந்து மோடி சிலை கலந்துக்கிச்சாம்பா அந்த ஃபங்க்ஷன்ல.
ஆ. ஓ! சிலையா? ஆ, ஓகே.
அது எங்கிருந்து கொண்டு வந்திருக்காங்கன்னா பக்கத்து மாநிலம் கேரளால இருந்து வாடகைக்கு வாங்கியிருக்காங்க மோடிய.
ஓ!
25,000 ரூபாய் அந்த சிலை மோடி.
ம்.
அந்த
என்னதான் ஜி சிலைக்கு ரூ. 25,000 வாடகை ரொம்ப கம்மியா இருக்கே.
கம்மியா தான் இருக்கு. ஜீவேலி என்ன இவ்வளவு குறைஞ்சிக்கிட்டே இருக்கே. 3 நாளைக்கு வாடகை 75,000 ரூபா. பட் போக்குவரத்து செலவுலாம் கொடுத்துடணுமா.
அ.
அந்த சிலையில என்ன ஸ்பெஷல்னா கையெல்லாம் ஆட்டுமா, இப்படி இப்படி தலையை திருப்புறப்ப வந்து பேசுமா ஹிந்தியில அந்த சிலை.
ம். ம். ஓ! ஓஹோ! ஆஹா.
ஆமா,
இந்த வசதியெல்லாம் இருக்கா சிலையில?
நிறைய வசதிகள் இருக்கு. இந்த சிலையை பாக்குறதே ஒரு கூட்டம் வந்துகிட்டு இருக்காங்க.
ஓகே.
அண்ணாமலை பாக்குறாங்களோ இல்லையோ, மோடி சிலை என்னப்பா இவ்வளவு பெருசா இருக்கு அப்படின்னு பார்க்க வந்துகிட்டு இருக்காங்களாம்.
ஆ.
ஏன்னா போன தேர்தல் அப்ப இந்த சிலையை வச்சு அங்க கவனம் ஈர்த்தாங்களாம் கேரளால.
கேரளாலயா?
அதனால பக்கத்து தானே இருக்கு கன்னியாகுமரி, அதனால அப்படியே இழுத்துட்டு வந்திருக்காங்க சிலைய.
ஆ. ஓகே. ஆ.
சரி, இந்த சிலைக்கு வந்து மோட்டர்லாம் வச்சு அந்த கோபாலன்கிறவர் தான் இயக்குறாராம்.
ஆஹா.
எனக்கு வித்தியாசமே தெரியல, மோடி இயக்குறதும் வேற ஒருத்தர் தானே சொல்றாங்க.
ஆ. சொல்றாங்க. ஆனா வந்து நீங்க இந்த சொன்னீங்கல்ல ரூ. 75,000, அது யார் நண்பர்கள் தானே குடுப்பாங்க.
ஆமா, என்ன வேற யாருப்பா கொடுப்பா? அவரே தான் ஓப்பன் ஸ்டேட்மெண்டா கொடுத்தாருல அண்ணாமலை, எனக்கு நண்பர்கள் தான் உதவி பண்றாங்க ஒவ்வொரு மாசமும்.
ஆமா. ம்.
அது வந்து பாத யாத்திரை போகாத நாட்கள்ல 8 லட்சம் ரூபாய்.
ம்.
இப்போ அதுக்கெல்லாம் இதுக்கே 1 லட்ச ரூபாய் இருக்கும்ல.
ஆமா. பல மடங்கு போயிருக்குமே இப்ப.
எங்க போயிட்டு இருக்குன்னு தெரியல.
ஆ.
நண்பர்கள் நினைச்சாதான் பரிதாபமா இருக்கு.
ஆ.
நமக்கு நண்பர்கள் இருக்காங்க.
நீங்க வேற, அதுல ஒரு நண்பர் எங்க இருக்காரு தெரியுமா? எங்கேயோ வெளிநாட்டுல பதுங்கிட்டு இருக்காரு. ஆருத்ரா மோசடியில ஆர்கே சுரேஷ்.
RK சுரேஷையா, அவர் தான் பிடிக்க போறாங்களாம் இப்ப.
அவர வேற ஆமா, வலை வீசி தேடிட்டு இருக்காங்க போலீஸு. ம்.
2024 தேர்தலில் வென்று பிஜேபி மீண்டும் ஆட்சியில் அமருமா? மூன்றாவது முறையாக மோடி மீண்டும் பிரதமர் ஆவாரா? இந்தியா கூட்டணியில எவ்வளவு சீட் வந்து ஜெயிப்பாங்க? இல்ல ராகுல் காந்தி வாய்ப்பு இருக்கா? இல்ல இந்தியா கூட்டணியில் இருக்க யாருக்காவது PM ஆக வாய்ப்பு இருக்கா போன்ற பல்வேறு கேள்விகள் நம்ம கிட்ட இருக்கு.
ம்.
இப்ப தேர்தல் வருதுன்னாலே முன்னாடி என்ன வரும்? தேர்தல் வரும் பின்னே, கருத்து கணிப்பு வரும் முன்னே.
ம்.
இப்பதான் பேசிக்கிட்டு இருக்காங்க. இன்னும் அந்த இந்தியா கூட்டணி இருக்கிறவங்களே உறுதியா இல்லையாங்கிறது தெரியல.
ஆமா.
அதுக்குள்ள TIMES NOW வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா கருத்து கணிப்பை வந்து எடுத்திருக்காங்க.
ரொம்ப முன்னே வந்துட்டாங்கல்ல.
ரொம்ப ரொம்ப முன்னாடி வந்திருக்காங்க.
ம். ம்.
1,10,662 பேர்கிட்ட அந்த சர்வே எடுத்திருக்காங்களாம். அதுல +or-3ங்கிறாங்க. அவங்களே ஒத்துக்கிறாங்க, நாங்க சொல்றதுல ஒரு 3% வேணா முன்ன பின்ன இருக்கலாம், மற்றபடி நாங்க நேர்மையா எடுத்துருக்கோம் அப்படின்லாம் சொல்றாங்க.
ம். சரி.
நாங்க கடுமையான உழைப்பு கொட்டி எடுத்திருக்கோம்லாம் சொல்றாங்க. சரி, முதல்ல நான் தமிழ்நாட்டுல இருந்து போலாம். மோடி பிரதமர் ஆவாரா இல்லையாங்கிறத சொல்லிருக்காங்கல்ல.
ம். ஆ.
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் திமுக ஸ்டாலின் வந்து 20-லிருந்து 24 இடங்கள் வந்து வெல்வாங்கன்னு இருக்காங்க. அதே மாதிரி காங்கிரஸ் ராகுல் காந்தி படம் தான் போட்டிருக்காங்க.
ஓகே.
யாரும் கார்கேவை போடுறதே இல்லப்பா.
ம்.
சரி, 9-லிருந்து 11 இடங்கள்.
ஆ.
அடுத்து அதிமுக OPS 4-லிருந்து 8.
ம்.
அதிமுக OPS
OPS.
கார்கேக்கே ஷாக் ஆனீங்களே, ஓபிஎஸ்க்கு எவ்வளவு ஷாக் ஆயிருக்கும், அவருக்கே கொஞ்சம் இதாக தான் இருக்கும். சரி ஓகே
ஆமா பாரு, நம்ம மதிப்பு இங்க இருக்கவங்களாம் தெரியல, பட் Times Now தெரிஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு ஓபிஎஸ் சொல்லியிருப்பாரு, நினைச்சிருப்பாரு.
சொல்லியிருப்பாரு. ஆனா TIMES NOW இன்னும் அப்டேட் ஆகல போலயே, பல விஷயங்கள் நடந்துருச்சு. சரி ஓகே.
ஆமா, அதர்ஸ்ன்னு போட்டு 0-லிருந்து 2.
2
சரி, ஒரு போட்டோ மாறுறதுனால நீ வந்து எல்லாமே கேள்விக்குறி ஆக்க முடியாது.
ஆக்க முடியாது. ஆனா அவங்க அதுல இருந்து சர்வேல என்ன ரொம்ப முக்கியமான விஷயம்னா, இந்தியா கூட்டணியில யார் யாருக்கு எவ்வளவு சீட்டு ஒதுக்குவாங்க அப்படிங்கறத அவங்களே கொடுத்திருக்காங்க. இது இந்தியா கூட்டணியே ஷாக் ஆயிருப்பாங்க, என்ன நம்மளே என்ன பேசல இவங்க கொடுத்திருக்காங்களேன்ட்டு.
நம்ம வேலையும் சேர்த்து அவங்க பாக்குறாங்கன்னு தான் நினைக்க தோணுது.
ஓகே.
ஓகே, எவ்வளோ வந்து ஓட் பர்சன்ட் பாக்குறப்ப திமுக வந்து 33.5, காங்கிரஸ் வந்து 15.6, ஏடிஎம்கே வந்து 17.3, பிஜேபி 8.9, அதர்ஸ் 24.7. இதுதான் தமிழ்நாட சொல்றாங்க. தமிழ்நாட்டுல டிஎம்கே அப்புறம் காங்கிரஸ் தான் வருவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
சொல்லியிருக்காங்க
மொத்தமா வந்து பாக்குறப்ப என்டிஏ அலையன்ஸ் தமிழ்நாட்டுல 4லிருந்து 8, இந்தியா வந்து 30லிருந்து 34. நான் இந்தியாங்கிறது இந்தியா கூட்டணியை சேர்த்து சொல்றேன்.
கூட்டணி. ஆமா, அதே மாதிரி வந்து மற்ற மாநிலங்கள்ல இந்த கூட்டணி ரெண்டுத்துலயுமே இல்லாம தனியா நிக்கிறோம்னு சொல்லிட்டு இருக்காங்கல்ல, ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் ஜெகன்மோகன் ரெட்டி அவர் வந்து 24ல இருந்து 25 சீட்டு ஆந்திரால ஜெயிப்பார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆமா. ம் ம்
பிஜு ஜனதாதளம் 12ல இருந்து 14 சீட்டு ஒரிசால ஜெயிப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க.
ம்
இங்க தெலுங்கானால ஒருத்தர் இருக்கார்ல சந்திரசேகர் ராவ், அவர் வந்து 9ல இருந்து 11 தொகுதி ஜெயிப்பார் அப்படிங்கிற மாதிரி கணிச்சிருக்காங்க.
பி டீம். ம் ம்
ஒட்டு மொத்தத்துல பார்த்தோம்னா இந்த இந்தியா கூட்டணி வந்து 160ல இருந்து 190 சீட்டு தான் அவங்களுக்கு வருங்கிற மாதிரி TIMES NOW கருத்து கணிப்புல சொல்லியிருக்காங்க.
ஆமா, 2019 பிஜேபி 303 சீட்டு தான் ஜெயிச்சிருக்காங்க. இப்ப கருத்து கணிப்புல என்ன சொல்றாங்கன்னா 296ல இருந்து 326 வரைக்கும் ஜெயிக்க வாய்ப்பு இருக்குங்கிறாங்க. அப்ப என்ன, ஒரு 6 சீட்டு தான் கம்மியாகுமா, 7 சீட்டு தான் கம்மியாகுமா?
ஆமா
அப்ப மக்கள்கிட்ட அதிருப்தியே இல்லையாங்கிற ஒரு கேள்வி இருக்கு அந்த சர்வேலயே.
ஆமா, அதான் என்டிஏ கூட்டணின்னு சொல்லியிருக்காங்கல்ல. இப்பதான் கூட்டணிக்கு ஒரு 38 கட்சி இருக்குல்ல, 38 வர்றவங்க எல்லாம் சேர்த்துக்கிட்டாங்கல்ல, அந்த மாதிரி அதெல்லாம் வச்சு கால்குலேட் பண்ணியிருக்காங்க.
38 கட்சி.
ஸோ இதுதான் TIMES NOW survey சொல்ற முடிவுகள்.
TIMES NOW survey முடிவுகளின்படி மீண்டும் மோடி தான் பிரதமர் ஆகிறாரு, எதிர்கட்சிகள் கூட்டணி வந்து வீழ்ச்சி சந்திக்கிறதுங்கிறதான் முடிவு.
ம்
ஆனா இன்னும் அலையன்ஸ் செட் ஆகணும். இந்த சைடு மோடிங்கிற மிகப்பெரிய பிம்பம் இருக்கு, இந்த சைடு எந்த பிம்பமுமே இல்லை. நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் மக்கள் வந்து யாரு பிஎம் கேண்டிடேட் அப்படின்னு தான் பார்ப்பாங்க. 2019 காங்கிரஸ் அதுல கோட்டை விட்டாங்க.
ம்
பிஎம் கேண்டிடேட்டை முன்னாடி அறிவிச்சு இப்ப நீங்க வந்துருவீங்களான்னு சொல்லிட்டு ஆளுகள் காலை வாரி விட்டுக்கிட்டாங்க. பட் இந்த சமயத்துல அப்படி இருக்கக்கூடாதுன்னு சொல்லி எல்லாம் ஒற்றுமையா தான் இருக்காங்க. பட் போக போக தான் தெரியும். இப்போ மும்பையில வந்து இந்தியா கூட்டணி மூன்றாவது முறையாக கூடி வந்து பேச போறாங்களாம்.
ம்
அதெல்லாம் வந்து எவ்வளவு சீட் ஷேரிங், அந்த புது வேட்பாளரை நிப்பாட்டலாமா போன்ற பல விஷயங்கள்லாம் வந்து பேசுறாங்க.
ம்
பார்ப்போம் என்ன நடக்குதுங்கிறது.
இந்த வருஷம் 5 மாநிலத்துக்கு சட்டமன்ற தேர்தல் வருது. ராஜஸ்தான், சத்தீஸ்கர், மத்திய பிரதேசம், மிசோரம், அப்புறம் தெலுங்கானா. இதுல வந்து தெலுங்கானால பிஜேபிக்கு நமக்கு கொஞ்சம் கஷ்டம் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க.
ம்
ராஜஸ்தான்ல ரொம்ப ஈஸி அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. ஏன்னா காங்கிரஸே ரெண்டா பிரிஞ்சிருக்கிறதுனால.
ம்
மிசோரம் வந்து அந்த மிசோ நேஷனல் ஃப்ரண்டோட கூட்டணியில இருந்தாங்க. இந்த மணிப்பூருக்கு அப்புறம் அவங்க நாங்கள் கூட்டணியில இருந்து வெளியே வரோம்னு சொன்னதுனால ஆளும் கூட்டணியில இருந்து பிஜேபி வந்து கழட்டி விட்டப்பட்டிருக்கு.
இதுல மீதி 2 மாநிலம் தான் அந்த சத்தீஸ்கரும் மத்திய பிரதேசமும். சத்தீஸ்கர்ல காங்கிரஸ் ஆட்சி நடக்குது. மத்திய பிரதேசத்துல சிவராஜ் சிங் சௌகான் பிஜேபி ஆட்சி.
ம்.
அங்க நிறைய வந்து அதிருப்தி இருக்கு அவர் மேல, அந்த ஆட்சி மேல.
ம்.
அதனால அங்க நம்ம ஃபர்ஸ்ட் வந்து வேட்பாளர் பட்டியலை அறிவிக்கலாம்னு சொல்லிட்டு 230 தொகுதி அங்க.
ம்.
அதுல வந்து 39 வேட்பாளர்களை இப்ப முதற்கட்டமா பிஜேபி நேற்று அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி சத்தீஸ்கர்ல காங்கிரஸ் ஆட்சி மேல மிகப்பெரிய அதிருப்தி அப்படின்லாம் சொல்லிட முடியாது.
ம்.
அதனால வந்து அங்கேயுமே நம்ம வேலை பார்க்கணும்னு சொல்லிட்டு அங்க ஒரு 21 தொகுதிகளுக்கு வேட்பாளர் அறிவிச்சிருக்காங்க. சத்தீஸ்கர் ரொம்ப சின்ன மாநிலம், 90 தொகுதிகள் தான். அதுல இப்ப 21 தொகுதிக்கு அறிவிச்சிருக்காங்க.
ம்.
அதுல வந்து என்னன்னா எம்பியா இருக்கிறாரு விஜய் பாகல் அப்படிங்கிறவர், பிஜேபி எம்பி.
ம்.
இவர் வந்து அங்க காங்கிரஸ் சிஎம்மா இருக்கிற பூபேஷ் பாகலோட மருமகன். இவரை வந்து அந்த தொகுதியில இறக்கியிருக்காங்க. இப்ப சிஎம் தொகுதியில இறக்கியிருக்காங்க பிஜேபி.
ம்.
நீங்க அவரை வீழ்த்தி காட்டணும் அப்படின்ட்டு இவர் ஒரே ஒரு முறை வந்து அவரை ஜெயிச்சிருக்காரு பூபேஷ் பாகலை.
ஓகே.
ஸோ இதெல்லாம் வச்சு அவங்க ஒரு கணக்கு போட்டு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க.
இந்த 5 மாநிலத்துக்கு கருத்து கணிப்பு வெளியிட்டா கூட மனசாரும்பா. அதுக்கு முன்னாடி போயிட்டாங்க. முன்னாடி இருக்கிறத பார்க்காம முன்னாடி இருக்கிறதுக்கு முன்னாடி பார்த்து அது ரிசல்ட் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
ஆமா. ஆமா.
பட் எது எப்படியோ இன்னும் தேர்தல் ஆணையம் வந்து தேர்தல் தேதியை அறிவிக்கல, வேட்புமனு தேதியை அறிவிக்கல, எதையுமே அறிவிக்கல. ஆனா கூட நாங்க அறிவிக்கிறோம் பாருங்கன்னு சொல்லிட்டு பிஜேபி பந்திக்கு வந்து முந்திக்கிறாங்க.
ம்.
அது காரணம் என்னன்னா, ஒரு பக்கம் பயம் அப்படின்னா சொல்றாங்க.
ம். ம்.
ஏன்னா வந்து மத்திய பிரதேசத்துல ஆட்சி மாற்றம் ஏற்பட்டுருச்சுன்னா அந்த அலை இந்தியா முழுவதும் வந்து பரவக்கூடிய வாய்ப்பு இருக்கு.
பரவிடுமோ? ம்.
அப்புறம் நமக்கு வந்து முதலுக்கே மோசமாயிடும் தான் நினைக்கிறாங்க பிஜேபி. அதனால இப்பவே வேட்பாளர்களை இறக்கி விடுறாங்க.
ம்.
ஏன்னா வந்து மாப்பியை பொறுத்த வரைக்கும் இப்பதான் பார்த்தோம், இந்த பழங்குடியினர்களுக்கு தொடர்ந்து நிறைய துன்புறுத்தல்லாம் நடந்தது ஆதிக்க சாதியினால.
ம்.
அதனால பிஜேபி வந்து அங்க கொஞ்சம் அடி வாங்கிட்டு தான் இருக்கு.
ஆமா, இருக்குது. சத்தீஸ்கர்லயும் காங்கிரஸ் வந்து ஆட்சியை தக்க வச்சுட்டாங்கன்னா அதுவுமே அலையா மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறதுனால 2 இதுலயும் ஆளை இறக்கி விட்டுருக்குறாங்க.
ஆமா, ஆனா இன்னொரு அலை இந்தியா முழுவதும் பரவிக்கிட்டு இருக்கு. அந்த அலை என்னன்னா CAG அந்த அறிக்கை.
நம்ம நேத்தே சொல்லியிருந்தோம், CAG அறிக்கையில அந்த பாரத் மாலா திட்டத்துல 1 கிலோமீட்டருக்கு ரோடு போடுறதுக்கு 18 கோடி செலவு பண்ணலான்னு மத்திய நெடுஞ்சாலைத்துறை அலோவ் பண்ணியிருந்தாங்க.
ம்.
இருந்தா கூட 250 கோடி செலவு பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது CAG அறிக்கையில குற்றச்சாட்டா வச்சிருந்தாங்க.
ம்.
இன்னொரு பக்கம் வந்து என்ன பார்த்தோம்னா, அந்த பாரத் மாலா திட்டத்திலேயே டெண்டர் விடுவாங்கல்ல, அதிலே பல முறைகேடுகள் நடந்திருக்கு அப்படிங்கிறதையும் வந்து சொல்லியிருக்கு CAG அறிக்கை.
ம்.
இன்னொன்று National Highways Authority of India NHAI, இவங்க வந்து டோல்ஸ் எல்லாம் கண்ட்ரோல் பண்றாங்க நெடுஞ்சாலையில.
ம்.
அதுல வந்து 132 கோடி வந்து முறைகேடு பண்ணியிருக்காங்க. விதி மீறி 132 கோடி மக்கள்கிட்ட இருந்து டோல் கட்டணமா வசூலிச்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டையும் CAG அறிக்கை வந்து வச்சிருக்கு.
ம்.
இதுல பரனூர் டோல்கேட், நம்ம இங்க செங்கல்பட்டு தாண்டினோம்னா சென்னையில இருந்து போறவங்களுக்கு தெரியும், அந்த பரனூர் டோல்கேட்ல கடந்த 4 ஆண்டுகள்ல 22 கோடி ரூபாய் இது மாதிரி முறைகேடா வாங்கியிருக்காங்க அப்படின்ட்டு. ஏன்னா ஏற்கனவே அந்த டோல்கேட் வந்து முடிஞ்சிருச்சு, அதற்கான அந்த காலமே முடிஞ்சிருச்சு, இன்னும் வாங்கிட்டு இருக்காங்கங்கிற குற்றச்சாட்டு இருக்கு.
ம்.
ஆனா இப்போ வந்து இந்த CAG அறிக்கையிலையுமே அது வெளியே வந்திருக்குது.
ஆனா என்ன இருந்தாலும் வரும், என்னால அந்த 250 கோடி புரிஞ்சுக்கவே முடியல.
ம். ம்.
தங்கத்தாலும் வைரத்தாலையும் போட்டிருந்தா கூட 250 கோடி நிச்சயம் ஒரு கிலோமீட்டருக்கு போட்டிருக்கவே முடியாது.
முடியாது.
இது எவ்வளவு பெரிய முறைகேடா இருக்கு. இப்ப வந்து இண்டிபெண்டன்ஸ் டே ஸ்பீச்சில் கூட பிரதமர் மோடி சொல்றாரு, நாங்க ஊழல் இல்லாத ஆட்சி பண்றோம்னா அவரோட ஸ்டேட்மெண்ட்டே இருக்கு. அப்படிங்கிற பட்சத்துல இதெல்லாம் அவங்களுக்கு தெரியாதா?
ஆமா, கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். இன்னும் சில குற்றச்சாட்டுகளையுமே CAG வச்சிருக்காங்க.
ம்.
அந்த கிராமப்புற மேம்பாட்டு அமைச்சகம் அவங்க வந்து ஓய்வூதியத்துக்கான நிதியை எடுத்து அதை மத்திய அரசோட விளம்பரத்துக்காக செலவு பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு சீரியஸான குற்றச்சாட்டுமே இதுல இருக்குது. இன்னொரு குற்றச்சாட்டு என்னன்னா, அயோத்தி இருக்குல்ல, அதை டெவலப் பண்றேன்னு சொல்லிட்டு ஒரு நிதி ஒதுக்குனாங்க.
ம்.
அதுல வந்து கான்ட்ராக்டர்ஸ்களுக்கு வந்து தேவையற்ற வகையில நிறைய சலுகைகள் கொடுத்துருக்காங்க, அதனாலயும் அரசுக்கு நஷ்டம் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
உத்தரப்பிரதேசத்துல தான் இருக்கு அயோத்தி.
ம்.
அங்க தெரிஞ்சவங்களுக்குலாம் வந்து கான்ட்ராக்ட் கொடுத்துருப்பாங்கிற மாதிரியான இதெல்லாம் இப்ப கிளம்ப ஆரம்பிச்சிருக்குது.
ம்.
இந்த HAL விமானத்தோட இன்ஜினை நம்மளே தயாரிக்க போறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுல வந்து சில தவறுகள் நடந்ததுனால மத்திய அரசுக்கு 154 கோடி ரூபா நஷ்டம் ஏற்பட்டிருக்குங்கிறதையும் CAG குற்றச்சாட்டா வச்சிருக்கிறாங்க. ஸோ இதுக்கெல்லாம் என்ன பதில் சொல்ல போறாங்க மோடியும் அமித்ஷாவும்?
ம்.
ஏன்னா ஊழலற்ற ஆட்சியை நாங்க கொடுத்துட்டு இருக்கோம் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க எல்லா இடத்துலையும்.
ம். எல்லா இடங்களும் அதான் வந்து பிரதமர் மோடி வந்து பேசிக்கிட்டு இருக்காரு.
ம்.
நாங்க 9 ஆண்டு காலம் ஆட்சி நடத்தி இருக்கோம், இது வரைக்கும் ஒரு ஊழல் குற்றச்சாட்டு சொல்ல முடிஞ்சதா அப்படின்னு சொல்லி நாடாளுமன்றத்திலே கேட்டாரு காங்கிரஸ் கட்சியை பார்த்து. பட் CAG அறிக்கையை இவ்வளவு தூரம் வெளியாக இருக்கு. இன்னொரு விஷயம் என்னன்னா, குஜராத்ல 2016ஆம் ஆண்டுல இருந்து 2022ஆம் ஆண்டு வரைக்கும் 12 பாலங்கள் வந்து இடிஞ்சு விழுந்திருக்கு.
ம்.
அங்க ரெண்டு பக்கமும் வந்து பிஜேபி ஆட்சி தான் நடந்துகிட்டு இருக்கு. அப்ப எந்த அளவு வந்து இவங்க தரமற்ற ஒரு இதை வச்சு கட்டிட்டு இருக்காங்கன்னு தெரியுதா இல்லையா? இங்க தமிழ்நாட்டுல கேரளால எல்லாம் ஒரு சின்ன ரோடு குண்டு குழியுமா இருந்தா கூட அங்க இருக்கிற பிஜேபி ஆட்கள் பாருங்க சாலை சரியில்லை, பணத்தை அடிக்கிறாங்க அப்படிலாம் சொல்றாங்க. நீங்க 250 கோடிக்கு வந்து ரோடு போடுறீங்க ஒரு கிலோமீட்டருக்கு, அதை தாண்டி 12 பாலங்கள்லாம் இடிஞ்சு விழுது, அதை பத்தி எல்லாம் வாயை திறக்க மாட்டேங்கிறீங்க.
ம். ஆமா, வாய் திறந்து பதில் சொல்லியே ஆகணும் இந்த CAG குற்றச்சாட்டுகளுக்கு.
தமிழ்நாடு ஆளுநர் RN Ravi அவர் வந்து டெல்லி கிளம்பி போயிருக்காரு.
ம்.
அவர் மாசத்துல ஒரு கோட்டா அது டெல்லி கிளம்பி போறதுங்கிறது.
ம்.
அதே மாதிரி ரஜினிகாந்த் அங்கிருந்து வந்திருக்காராம்.
ஓகே. ஆ. ஓ, இமயமலை.
அது ஏன் சொல்றேன்னு கேட்காத, முக்கியமான ஆட்கள் யாருமே தமிழ்நாட்டுல இல்ல.
ரஜினிகாந்த் இங்க வந்திருக்காருல்ல, சிபி ராதாகிருஷ்ணன்லாம் போய் பார்த்துட்டு வேற வந்தாரு.
ஆமா, திருப்பி வந்திருக்காரு. ஆக்சுவலி சிபி ராதாகிருஷ்ணன் இங்க தான் இருந்தாரு நேத்து, தமிழ்நாடு ஆளுநரை மீட் பண்ணிக்கிட்டு இருந்தாரு.
ஆ. ஆ. ஓகே.
அப்புறம் என்னன்னா ஸ்டாலின் வந்து ராமநாதபுரத்துல போயிருக்காரு.
ம்.
அங்க வந்து அந்த மீனவர்கள் பிரதிநிதிகளோட சந்திச்சு பேசியிருக்காரு. கச்சத்தீவை மீட்போம் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காரு,
சொல்லியிருக்காரு. அந்த மீனவர்கள் மீன்பிடி தடை காலத்துக்கான அந்த நிவாரணத் தொகையை 5000த்துல இருந்து 8000 உயர்த்துவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
பேசியிருக்காரு.
ஆ.
நேத்து வந்து அந்த திமுகவுடைய அந்த வாக்குச்சாவடி முகவர்கள் மீட்டிங் நடந்தது.
ம்.
அந்த முகவர்கள் மீட்டிங்ல தென் தமிழகத்தை சேர்ந்த திமுக உறுப்பினர்லாம் அதுல கலந்துக்கிட்டாங்க.
அது நிறைய பேர் கொட்டை விட்டு தூங்குனாங்க ஸ்டாலின் பேசுறப்ப, அப்படியே ஹாயா படுத்துட்டு அடடடடா.
தூங்கிட்டு இருந்தாங்க. யங்ஸ்டர்ஸ் எல்லாம் கூப்பிட்டு உட்கார வச்சு அவர் பேசிக்கிட்டு இருந்தாரா, பாதி பேர் தூங்கிட்டு இருந்தாங்க.
ஆமா.
முகவர்கள் கூட்டம் இப்படிதான் நடந்து முடிஞ்சிருக்கு. ஆனா அதுல வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, ஏவாவேலு வந்து என்ன பேசினாருன்னா, நம்ம திராவிட நாடு கேட்டுக்கிட்டு இருந்தோம், ஆனா இப்ப இந்தியாங்கிற அந்த இதை வந்து நம்ம தான் மீட்டெடுக்கணும் நாட்டை வந்து அப்படிங்கிற மாதிரி தான் பேசியிருந்தாரு.
ம் ம்
அதை வெட்டி ஒட்டி சில பேர் வாட்ஸ்அப்ல போட்டாங்க. அதை வந்து நாடாளுமன்றத்துல வாட்ஸ்அப் தகவலை வந்து பிரதமர் பேசியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு.
ஒரு வாட்ஸ்அப் ஃபார்வேர்ட் அப்படிங்கிறது கூட மோடிக்கு தெரியுது.
ம். ஆ.
மணிப்பூர் நடைபெற பிரச்சனையும் மோடிக்கு தெரியல பாத்தியா?
ம்.
அதான் துரதிருஷ்டவசமானது.
ஆமா.
ஆனா ஏவா வேலு பெருமையா நினைச்சிருப்பாரு, பாத்தீங்கல்ல நான் இங்க பேசுனதை மோடி வரையும் கவனிச்சுக்கிட்டு இருக்காரு.
ம். ஆ. டெல்லி வரையும் போயிருக்கு அப்படின்னு இருப்பாரு.
அது பார்லிமெண்ட்ல இது நோ கான்பிடன்ஸ் மோஷன் வரைக்கும் பேசுறாங்களா இல்லையா?
ம். ஆமா. ஆனா அதிமுகவோட கொள்கை என்னங்கிறத இவர் ஸ்டாலின் சொல்லியிருந்தாரு பாத்தீங்களா? அதிமுகவோட கொள்கை வந்து திமுக எதிர்ப்புங்கிறது மட்டும்தான் கொள்கை, அவங்களுக்குன்னு ஒரு வீர வரலாறுலாம் கிடையாதுன்னு இருக்காரு. இங்கிட்ட ஆனா எடப்பாடி வீர வரலாறு எழுச்சி மாநாடு நடத்திட்டு இருக்காரு.
ஆக்சுவலி அவருமே இங்க கிடையாது, அவருமே டிராவல் பண்ணி அப்படிதான் போயிட்டு இருக்காரு சவுத்து பக்கம், மதுரை பக்கம்.
ஆமா. ம்.
அந்த அதிமுகவுடைய எழுச்சி மாநாடு நடத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு மதுரை உயர்நீதிமன்ற கிளையில சேதுன்னு ஒரு வழக்கு போட்டிருந்தாரு.
ஓஹோ.
அந்த வழக்கை தள்ளுபடி பண்ணிருக்காங்க நீதிமன்றம்.
ம்.
என்ன காரணம்னா, அந்த மாநாடு அறிவிச்சே 4 மாசம் ஆகுது. இப்ப கடைசி நேரத்துல வந்து ரத்து பண்ணணும்னா அது எப்படி பண்ண முடியும், ரத்தம்லாம் பண்ண முடியாது போங்க அப்படின்ட்டாங்க.
ம். ம்.
பட் ஃபுல்லா ஆடா இறங்கிட்டு இருக்கான் மதுரையில.
100 கோடி ரூபா கான்ட்ராக்டுங்க, அதுல மண்ணள்ளி போட்டுறாதீங்கிற மாதிரி இருந்திருப்பாரு.
ஆமா, ஆடு கோழி எல்லாம் இறங்கிட்டு இருக்கான் சரம் மாதிரியா.
ஆனா தள்ளுபடி பண்ணிட்டாங்க. ம். ஓ.
அங்க மாநாட்டு பந்தல்லாம் அமைக்கிறது, சேர்கள் வந்து இறக்குறது, இப்படி செலவு கண்ணா பின்னான்னு பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
இதெல்லாம் அமலாக்கத்துறை ஈடிலாம் பார்க்க மாட்டீங்களா ஐயா?
ம்.
அங்க போனீங்கனாலே கண்ணுக்கு எதிராக நிறைய எவிடன்ஸ் எல்லாம் இருக்குங்க.
ஆமா.
யார் ஃபண்ட் பண்றாங்கிறது ஈஸியா நீங்க வந்து பிடிச்சிடலாம் ஐயா.
ம்.
அப்புறம் இதை இடி பத்தி பேசுறப்ப செந்தில் பாலாஜியுடைய வழக்கு வந்து இப்ப சென்னை அந்த முதன்மை நீதிமன்றம் வந்து சிறப்பு நீதிமன்றத்துக்கு மாத்தி உத்தரவு போட்டிருக்காங்க.
ம்.
அதனால இனிமேல் செந்தில் பாலாஜியுடைய வழக்கு அந்த எம்பி எம்எல்ஏ விசாரிக்கிற சிறப்பு நீதிமன்றத்துல விசாரிக்க போறாங்க.
ஓகே.
அந்த வழக்கு இந்த ஆகஸ்ட் 28ஆம் தேதிக்கு ஒத்தி வச்சுட்டாங்க. இதுக்கு நடுவில் இடி என்ன சொல்றாங்கன்னா, செந்தில் பாலாஜி ஒத்துழைக்கவே மறுக்கிறாரு, அந்த பணம் சட்ட விரோதமாக பணப்பரிமாற்றம் நடத்தியிருக்காரு, அதுக்கான எல்லா எவிடன்ஸும் நாங்க எடுத்துட்டோம், பேங்க் ஸ்டேட்மெண்ட் முத கொண்டு நாங்க எடுத்துட்டோம், எடுத்துட்டு அவரும் அவருடைய மனைவி பேர்ல இதெல்லாம் எடுத்து அவர்கிட்ட காமிச்சா பதிலே சொல்லாம இருக்காரு. ஏன்னா அவருக்கு உண்மைங்கிறதான் தெரியும், அதனால அப்படியே நழுவ பாக்குறாருங்கிற மாதிரி குற்றச்சாட்டு வைக்கிறாங்க செந்தில் பாலாஜி இதுல.
அப்படி வைக்கிறாங்க. அப்போ வந்து இந்த வழக்கு ரொம்ப நெருங்கிட்டே இருக்காங்கல்ல, இந்த இலாக்கா இல்லாத அமைச்சர் பதவியே போயிடும் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்றாங்க.
ஆமா ஆமா, ஏன்னா திமுக தான் வந்து ரொம்ப கெட்ட பேரு. அதான் விசாரிச்சுட்டு இருக்காங்க.
ம்.
விசாரணை முடிவுல குற்றமற்றவர்னு நிரூபிச்சீங்கன்னா திருப்பி நீங்க வந்து கொடுங்க, ஏன் உள்துறையே கூட நீங்க கொடுங்க, ஸ்டாலின் கொடுத்த அழகு நீங்க பாருங்க.
ம்.
எதுக்கு வந்து விசாரிச்சுட்டு இருக்க ஒருத்தர் பதவியே இல்லாம எதுக்கு அமைச்சரா கொடுத்து வைக்கணும்னு திமுக இருந்து இப்ப குரல் எழுந்துகிட்டு இருக்கான்.
ஆமா.
அது சரி, வேற வழி இல்லாம ஆளுநர் முடிவு எடுத்தலாம் நினைக்கிறாரு போல இருக்கு ஸ்டாலின் முதல் முறையாக.
ஆமா. இன்னும் கொஞ்ச நாள்ல அது தெரியும், பார்ப்போம்.
ஆனா அதுக்கு இதுவும் இருக்குப்பா, செந்தில் பாலாஜி இதுதான் மனசு மாதிரி.
எது இருக்கு?
ஏதாவது சொல்லிட்டாருன்னா மனசு கஷ்டப்பட்டுருச்சுன்னா கட்சிக்கு தான் ஆபத்து, கெட்ட பேர் வந்துடக்கூடாதா இல்லையா, சூதானமா நடந்துக்கணுமா இல்லையான்ட்டு அந்த யோசனையில இருக்காராம் ஸ்டாலின்.
ஓ! ஓ! கட்சிக்கு ஆபத்து வந்துடக்கூடாது. ஆ. அதனால ஓ!
இன்னொரு முக்கியமான வழக்கு, அந்த இணையவழி சூதாட்டம், அது சம்பந்தமான வழக்கு நடந்துகிட்டு இருக்கு உயர்நீதிமன்றத்துல.
ம்.
அதுல வந்து தமிழ்நாடு தலைமை வழக்கறிஞர் சண்முக சுந்தரம் வந்து வாதிட்டு இருக்காரு. இந்த ரம்மி, ஆன்லைன் ரம்மிங்கிறது திறமைக்கான விளையாட்டு கிடையாது, அதிர்ஷ்டத்துக்கான விளையாட்டு தான். பாருங்க, தமிழ்நாட்டுல ரம்மினால இவ்வளவு பேர் இறந்து போயிருக்காங்க, நிச்சயம் அதை பேன் பண்ணி ஆகணும்னு வாதிட்டாங்க. பட் ரம்மி சார்பாக வாதிட்டவங்க அப்படிலாம் கிடையவே கிடையாதுங்க, இது திறமைக்கான விளையாட்டு தான் அப்படின்னு சொன்னாங்க. நீதிபதி ஒரு கேள்வி கேட்டிருக்காரு, உச்சநீதிமன்றமே திறமைக்கான விளையாட்டுன்னு தான் சொல்றாங்க, அப்படி இருப்ப நீங்க மட்டும் எப்படி அதிர்ஷ்டத்துக்கான விளையாட்டுன்னு சொல்றீங்கன்னு கேட்டப்ப வழக்கறிஞர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இல்ல இல்ல அது நேர்ல விளையாடுறப்ப திறமைக்கான விளையாட்டு, மற்றபடி ஆன்லைன்ல விளையாண்டா யார் விளையாடுறாங்கன்னு நமக்கு தெரியாது, அதிர்ஷ்டம் தானே வந்து முடிவு பண்ணுங்கிற மாதிரி வச்சிருக்காங்க. பட் இந்த வழக்கம் வந்து 21ஆம் தேதிக்கு ஒத்தி வைக்கப்பட்டிருக்கு.
ஆமா. ம்.
போக போதான் வந்து தெரியும்.
ஓகே. அதுதான் நீங்க சொன்ன மாரி உச்சநீதிமன்றத்தோட அந்த தீர்ப்ப வச்சு தான் இந்த ஆன்லைன் ரம்மி நிறுவனங்கள்லாம் இப்போ வரையும் நடத்திட்டு இருக்கிறாங்க.
ஆமா.
இன்னொரு பக்கம் வந்து வழக்கை பத்தி பேசும்போது, உச்சநீதிமன்றத்துல அந்த பில்கிஸ் பானு வழக்கு 2002 கோத்ரா கலவரத்துல அவங்க வந்து பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டாங்க. கூட்டு பாலியல் வன்கொடுமை. அவங்களோட குடும்பத்துல உள்ள எல்லாருமே வந்து கொலை செய்யப்பட்டாங்க. அந்த வழக்குல 11 பேரை வந்து விடுதலை பண்ணியிருந்தது குஜராத் அரசு. அந்த வழக்கு அதை எதிர்த்து தான் இப்போ உச்சநீதிமன்றத்துக்கு போயிருக்காங்க பில்கிஸ் பானு தரப்பு. அங்க வந்து உச்சநீதிமன்ற நீதிபதிகள் என்ன கேள்வி எழுப்பியிருக்காங்கன்னா, 11 பேரை வந்து நீங்க விடுவிச்சிருக்கீங்க, எந்த அடிப்படையில விடுவிச்சிருக்கீங்க அப்படிங்கிறத குஜராத் அரசை நோக்கி கேள்வி எழுப்பியிருக்காங்க.
ம்.
பாலியல் வன்கொடுமை, கொலைன்னு ஒரு கொடூரமான குற்றங்கள்ல ஈடுபட்ட இவங்களையே ரிலீஸ் பண்ணியிருக்கீங்க இந்த மாதிரி.
ம்.
அப்ப இந்த மற்ற குற்றவாளிகளுக்கு இது ஏன் பொருந்தலை, அவங்களெல்லாம் ஏன் விடுவிக்கலை அப்படிங்கிற கேள்வி எழுப்பியிருக்காங்க.
ம்.
இன்னொன்னு இவங்களை பத்தி எப்படி விடுவிச்சிங்கிறத முழு விவரத்தையும் எங்களுக்கு தாக்கல் பண்ணுங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க.
கடுமையான கேள்விலாம் கேட்டிருக்காங்க. ஆனா குஜராத் அரசு வச்ச ஒரு வாதம் வந்து ரொம்ப அதிர்ச்சிகரமா இருக்கு. இது வந்து rarest of the rare thing இல்ல அப்படிங்கிறாங்க.
ம்.
அது எப்படி சொன்னாங்கன்னே தெரியவே இல்லை உச்சநீதிமன்றத்துல. நீதிமன்றம் வந்து அதை பத்தி கேள்வி கூட எழுப்பியிருக்கலாம்.
ம்.
இது எப்படிங்க rarest of the rare thing இல்ல, ரேப்புங்கிறது காமன் அப்ப சொல்ல வருதா குஜராத் அரசாங்கம்?
ம்.
இன்னொரு விஷயம், அந்த கொடூர கொலை எப்படி நடந்தது? அவங்க பிரெக்னண்டா இருந்தாங்க, அவங்க குடும்பத்துல இருக்க எல்லாரையும் கொன்னு பிரெக்னண்டா இருக்கவங்கள ரேப் பண்ணி இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்கு.
ம்.
அந்த அரக்கர்களுக்கு வந்து போன வருடம் சுதந்திர தினத்தன்னைக்கு வந்து விடுவிச்சாங்க அவங்கள.
விடுவிச்சு ஆரத்தி எல்லாம் எடுத்தாங்க. அந்த கொடுமை எல்லாமும் நம்ம பார்த்தோம்.
ஆமா.
இவங்கள இன்னொரு கேள்வியையும் உச்சநீதிமன்றம் கேட்டிருக்காங்க. ஏற்கனவே வந்து இவங்களுக்கு மரண தண்டனை இருந்ததுதான் ஆயுள் தண்டனையா குறைச்சிங்க, இன்னொரு தடவை எதுக்கு அந்த தண்டனை குறைப்பு நடந்தது அப்படிங்கிறதையும் நீங்க விளக்கணும்னு குஜராத் அரசுக்கு கேட்டிருக்காங்க.
எல்லாமே கடுமையா கேள்வி எழுப்பியிருக்காங்க. இன்னொரு பக்கம் வந்து இந்த ராகுல் காந்தி வழக்குல அந்த எம்பி பதவி பறிக்கப்பட்டிருந்ததுல அதை மீண்டும் வந்து கொடுத்தப்ப நீதிபதி ஒண்ணு சொல்லியிருந்தாரு, குஜராத்ல இருக்கிற தீர்ப்புகள் மட்டும் ரொம்ப வித்தியாசமா இருக்கு அப்படிங்கிறத குறிப்பிட்டிருந்தாரு அந்த நீதிபதி.
ம். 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 ஆமா.
இப்பதான் ஞாபகத்துக்கு வருது, குஜராத்ல இருக்கிற வழக்குகள், அங்க இருக்க முடிவுகள் எல்லாமே வித்தியாசமா தான் இருக்கு.
மற்ற மாநிலங்களை கம்பேர் பண்ணும்போது வித்தியாசமா தான் வந்துகிட்டு இருக்குது.
ம்.
இன்னொரு வழக்குமே உச்சநீதிமன்றத்துல ஆகஸ்ட் 2ஆம் தேதியிலிருந்து நடந்துகிட்டு இருக்குது. என்ன வழக்குன்னா, தினசரி விசாரிக்கிறாங்க இதை.
ஆர்டிகல் 370 லிஃப்ட் பண்ணாங்க. அந்த காஷ்மீருக்கான சிறப்பு அந்தஸ்தை வந்து ரத்து செஞ்சது மத்திய அரசு 2019. அது வந்து செல்லாதுன்னு நீங்க அறிவிக்கணுங்கிற வழக்கு தான் நடந்துகிட்டு இருக்கு.
ம்
அந்த வழக்கு தினசரி விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ வரையும் 2 தரப்புமே வாதங்களை அடுக்கிட்டு இருக்காங்க.
ம்
சீக்கிரமே வந்து வாதங்களை 22ஆம் தேதிக்குள்ள முடிங்க, நாங்க தீர்ப்பு கொடுக்கணும் இந்த விஷயத்துலங்கிற மாதிரி உச்சநீதிமன்றம் இப்ப சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த வழக்குமே சூடு பிடிச்சிருக்கு.
ம்
நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும் அதையுமே.
ஆமா, இன்னொரு விஷயம் சூடு பிடிச்சிக்கிட்டு இருக்கு.
ம்.
நிலாவுக்கு போயிருக்குல்ல சந்திரயான்.
ம். சந்திரயான். ஆ.
ஆமா, சந்திரயான் 3 நேத்து வந்து வெற்றிகரமாக அந்த உந்துகலன்ல இருந்து அந்த லேண்டர் தனியாக வந்து வெளியே வந்திருக்கு.
ஓகே. ம்.
இப்ப அந்த நிலவுடைய தரை பகுதியிலிருந்து அந்த லேண்டர் வந்து 153 கிலோமீட்டர்ல இருந்து 163 கிலோமீட்டர் வரைக்கும் அந்த டிஸ்டன்ஸ்ல தான் இருக்கான்.
ஓகே.
மெல்ல மெல்ல அதோட டிஸ்டன்ஸ் வந்து குறைச்சிக்கிட்டே இருக்காங்க. ஆகஸ்ட் 23ஆம் தேதி நிலவுடைய தென் துருவத்துல இறங்க போகுது.
ம்.
இறங்குச்சுன்னா நிச்சயமா ஒரு மிகப்பெரிய சாதனை தான். இந்தியர்கள் நம்ம எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய ஒரு பெருமை தான்.
கண்டிப்பா.
அந்த
அதே மாதிரி சொல்லுங்க.
பரவாயில்ல, நீ சொல்லுப்பா.
என்னன்னா INS அந்த விந்தியகிரி அப்படிங்கிற ஒரு கப்பலை வந்து நேத்து திரௌபதி முர்மு குடியரசுத் தலைவர் அவங்க வந்து நாட்டுக்கு அர்ப்பணிச்சிருக்காங்க.
ம் ம் ம்
இந்த கப்பல் வந்து ஏற்கனவே இந்த பேர்ல ஒரு கப்பல் இருந்தது, அது பயன்பாட்டுல இப்ப இல்லைங்கிறதுனால அதே பேரை வந்து இதுக்கு வச்சிருக்காங்க.
ம் ஆமா, இன்னொரு சிறப்பான செய்தியும் இருக்கு.
ஸோ அதுவும் ஒரு செய்தி. ம். ம்.
செஸ் விளையாட தெரியுமா?
செஸ் விளையாட தெரியும், பேசிக்ஸ்லாம் தெரியும்.
ஒரு நாள் நான் நீ விளையாடுறோம், விளையாடி நேர்கள்ட்ட சொல்றோம் யார் வின் பண்ணோம் அப்படின்ட்டு.
ஆ.
பெஸ்ட் ஆஃப் 3 போட்டு விளையாடி பார்க்கலாம்.
ஓகே. சரி.
அதே மாதிரி உலகக்கோப்பை செஸ் போட்டி அஜர்பைஜான் நாட்டுல வந்து நடந்துகிட்டு இருக்கு.
ம்.
அதுல வந்து தமிழ்நாட்டு வீரர் பிரக்யானந்தா அவர் வந்து கலந்துகிட்டு கலக்கிட்டு இருக்காரு.
ஆ. கலந்துக்கிறாரா?
இந்த காலிறுதி போட்டியில இந்திய வீரரான அர்ஜுனன் வந்து வென்று அரையிறுதிக்கு முன்னேறி இருக்காரு.
ஓகே. ஓ!
இந்த உலக செஸ் போட்டியில அரையிறுதிக்கு போன ரெண்டாவது வீரர் வந்து பிரக்யானந்தா தான். இப்ப வந்து செலக்ட் அங்கேயே வந்து வெற்றி பெற்றாருன்னா இந்த ஒருத்தர் இருக்காருல்ல கார்ல்சன் அவரை வந்து பீட் பண்ணுவார்.
கால்சனா? ஆ.
அங்க பீட் பண்ணுவாருன்னா காம்படிஷன் நடக்கும், பீட் பண்ணுவாரு நம்பிக்கை இருக்கு பிரக்யானந்தா.
ஓகே. பார்ப்போம். ஆ. ஆமா. கண்டிப்பா. அவருக்கு அதுக்கான வாழ்த்துக்கள நம்ம இப்பவே சொல்லிக்கலாம்.
ஆமா, வாழ்த்துக்கள் நம்ம சொல்லிக்கலாம். ஏன்னா தமிழ்நாட்டுக்கு எல்லாம் பெருமை இல்லவா, செஸ்ஸுங்கிறது மூளை சார்ந்த விளையாட்டு. இங்க இருந்து ஒருத்தர் போய் அடிச்சுக்கிட்டு இருக்காருன்னா என்ன அர்த்தம்?
ஆமா. ஆ. நீங்க பயங்கரமா விளையாடுவீங்க போலயே பேசுறதெல்லாம் பார்த்தா.
ஓரளவுக்கு விளையாடுவேன். 90s kids 30 age ஆயிடுச்சு,
நீ என்னடா இவ்வளோ வேகமா கிட்ட வந்துட்ட? அப்படி.
வராம செட்டில் ஆகுற வரைக்கும் வெயிட் பண்ணிட்டா இருப்பாங்க அப்படி 90s kids. Tirupati மலைப்பாதையில் வன விலங்கிடமிருந்து தற்காத்துக் கொள்ள நடைபாதையில் செல்லும் பக்தர்களுக்கு பிரம்பு கம்பு வழங்கப்படும் தேவஸ்தான தலைவர்
நம்மள அசிங்கப்படுத்தணும்னே இந்த பயலுக இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கானுங்க அப்படின்ட்டு
அப்படின்னு வனவிலங்கு எல்லாம் கூட்டம் போடுதான்.
ஜாதி பெருமை பேசுறதெல்லாம் தப்பு. சூப்பர் அண்ணா.
குடிப்பெருமை பேசுங்க, அதுதான் நம்ம மூத்த தமிழ் இனத்திற்கு அழகு. இது யார் சொன்னா?
அண்ணே சொன்னார்.
அண்ணே.
ஒருத்தர் கேட்டுக்கிட்டே இருக்காரு, அண்ணனை பத்தி ஏன் பேச மாட்டேங்கிறீங்க பேச மாட்டேங்கிறீங்கன்ட்டு.
பாருங்க, பேசிட்டோம்.
ஊழலை பற்றி பேசும்போது உங்கள் கூட்டணியில் இருக்கும் திமுகவை பாருங்கள். காங்கிரசுக்கு மத்திய அமைச்சர் ஸ்மிருதி இரானி பதிலடி.
நீங்களும் உங்க கூட்டணியில இருக்கிற அதிமுகவை பாருங்க.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
மோடிக்கும் அமித்ஷாவுக்கும் விருது கொடுத்துடலாம். CAG அறிக்கை வெளியாயிருக்கு. யாருமே வாய் திறக்க மாட்டேங்கிறாங்க. பிஜேபிக்காரங்க வாய் திறக்க மாட்டேங்கிறாங்க தெரியுது. காங்கிரஸ் ஏன் வாய் திறக்க மாட்டேங்கிறாங்க? லட்டு மாதிரி ஒரு மேட்டர் கிடைச்சிருக்கு, எடுத்து எதாவது பேசலாம்ல.
இதை வந்து
கேஸ்ல ஏதாவது பேசுறாரு, 2 நாளா சவுண்ட் விட்டுட்டு இருந்தாரு.
கே எஸ் அழகிரி தான் பெங்களூருக்கு போயிருக்காராம். கார்கே அங்க வராராம். அவரை பிடிச்சி 2024 தேர்தல் வரையும் நான் தான் தலைவரா இருக்கணும்ட்டு போயிருக்காராம்.
பிஜேபி எதிராக பேச பாயிண்ட் கிடைச்சா கூட பதவி தக்க வச்சு தான் போய்கிட்டு இருக்காங்க பக்கத்து ஸ்டேட்டுக்கு.
ஆமா, இப்படி.
இப்படி இருந்தா எங்கிட்டு வந்து பேக்கரியை டெவலப் பண்றது?
ஆமா, ரொம்ப கஷ்டம்தான் போல
இப்போ TIMES NOW வந்தது உண்மையாயிடுமோ?
அப்படிங்கிற மாதிரிதான் இந்த காட்சிகள்லாம் பார்க்கும்போது தெரியுது. பாப்போம், ஆனா அதுக்கு நாள் இருக்கு.
நாளுக்கள் இருக்கு.
ம்.
சரி, வந்து எல்லாம் அவர் செயல். இது CAG அறிக்கையை ரிப்போர்ட்டுக்கும் சேர்த்து கொடுத்துடலாம்.
ம்.
அதே மாதிரி இந்த மாப்பி சத்தீஸ்கர்
ஆமா, பட்டியல் வெளியிட்டிருக்காங்க, வேட்பாளர் பட்டியல்.
எல்லாம் சொல்லிட்டு எல்லாம் அவர் செயலுங்கிற மாதிரிதான் இருக்கு.
ஆமா, அவர் செயல்னா இவங்க எல்லாம் நேரம் தாங்க காரணம், நேரு தாங்க காரணம்பாங்கல்ல, அப்படி கூட எடுத்துக்கலாம்.
எல்லாம் அவர் செயலுங்கிற விருதை கொடுத்துட்டு விடைபெறலாம். நன்றி, வணக்கம்.
நன்றி.